அனைவருக்கும் வணக்கம். என் லைஃப்பில் இந்த மாதிரி ஒரு பெயின்ஃபுல்லான ஒரு சுச்சுவேஷனை நான் ஃபேஸ் பண்ணதே கிடையாது. மனசு முழுக்க வலி, வலி மட்டும்தான். இந்த சுற்றுப்பயணத்தில் என்னென்ன மக்கள் பார்க்க வராங்க, அதுக்கு ஒரே ஒரு காரணம்தான், அவங்க என் மேலே வச்சிருக்கிற அன்பும் பாசமும். அந்த அன்புக்கும் பாசத்துக்கும் நான் எப்பவும் கடமைப்பட்டிருக்கிறேன். அதனால தான் இந்த சுற்றுப்பயணத்தில் மற்ற எல்லா விஷயங்களையும் தாண்டி மக்களுடைய சேஃப்டி, அதில் எந்த காம்ப்ரமைஸும் பண்ணிடக்கூடாதுன்றதுக்காக தான் அது அது என் மனசில் ரொம்ப ஆழமாக இருக்கும் அந்த எண்ணம். அதனால தான் இந்த அரசியல் காரணங்கள் எல்லாத்தையும் தவிர்த்துட்டு ஒதுக்கி வச்சுட்டு மக்களுடைய சேஃப்டி மட்டும் மைண்டில் வச்சுக்கிட்டு அதுக்கான இடங்களை சூஸ் பண்ணுறது, அதுக்கான இடங்களை பார்த்து பெர்மிஷன் கேட்குறது, போலீஸ் டிபார்ட்மெண்ட்டில் அதை ரிக்வெஸ்ட் பண்ணி கேட்போம். ஆனால் நடக்கக்கூடாதது நடந்துருச்சு. நானும் மனுஷன் தானே. அந்த நேரத்தில் அத்தனை பேர் பாதிக்கப்பட்டுட்டு இருக்கும்போது எப்படி அந்த ஊரை விட்டுட்டு என்னால் கிளம்பி வர முடியும்? நான் திரும்ப அங்கே போகணும்னு இருந்துச்சுன்னா அதை ஒரு காரணம் காட்டி அங்கே வேறு சில பதட்டமான சுச்சுவேஷன்ஸ், வேறு சில அசம்பாவிதங்கள், அந்த மாதிரி எதுவும் நடந்துடக்கூடாதுன்றதுக்காக தான் நாங்கள் அவாய்ட் பண்ணுவோம். இந்த நேரத்தில் சொந்தங்களை இழந்து தவிக்கிற அத்தனை குடும்பங்களுக்கும் என்னுடைய ஆழ்ந்த இரங்கலை தெரிவிச்சுக்கிறேன். எனக்கு தெரியும் என்ன சொன்னாலும் இது ஈடே ஆகாதுன்னு எனக்கு தெரியும். ஹாஸ்பிட்டலில் ட்ரீட் பண்ணிகிட்ருக்கிற எல்லாருமே சீக்கிரமாக க்யூர் ஆகி வரணுன்றதை இந்த நேரத்தில் நான் வேண்டிக்கிறேன். கூடிய சீக்கிரமே உங்கள் எல்லாரையும் நான் சந்திக்கிறேன். இந்த நேரத்தில் எங்களுடைய வலிகளை, எங்களுடைய நிலைமையை புரிஞ்சுக்கிட்டு எங்களுக்காக பேசின அரசியல் கட்சிகளை சார்ந்த நண்பர்கள், தலைவர்கள் அனைவருக்கும் என்னுடைய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு மாவட்டத்துக்கு பிரச்சாரத்துக்கு போனோம். இந்த மாதிரி எதுவுமே நடக்கல. ஆனால் கரூர்ல மட்டும் ஏன் இப்படி நடக்குது, எப்படி நடக்குது? மக்களுக்கு எல்லா உண்மையும் தெரியும். மக்கள் எல்லாத்தையும் பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க.
கரூரை சேர்ந்த அந்த மக்கள் அந்த உண்மையெல்லாம் வெளியில் சொல்லும்போது எனக்கு கடவுளே நேரில் வந்து இறங்கி அந்த உண்மைகள்லாம் சொல்கிற மாதிரி எனக்கு தோணுச்சு. சீக்கிரமே எல்லா உண்மைகளும் வெளியில் வரும். எங்களுக்கு தரப்பட்ட இடத்துல நாங்கள் போய் அந்த அந்த ஸ்பாட்டில் நின்று நாங்கள் பேசிட்டு வந்தோம். அதை தாண்டி எந்த தவறும் எங்கள் சைடில் நாங்கள் எதுவுமே செய்யலை. பட் இருந்தாலும் எங்கள் கட்சியை சேர்ந்த நிர்வாகிகள், தோழர்கள் மேலே எஃப்ஐஆர், அது மட்டும் இல்லை சோஷியல் மீடியாவை சேர்ந்த நண்பர்கள், தோழர்கள் அவங்க மேலே எஃப்ஐஆர்லாம் போட்டு இப்போ பிடிச்சிக்கிட்டு இருக்கிறாங்க. சிஎம் சார், உங்களுக்கு ஏதாவது இந்த பழி வாங்கணும் அப்படின்ற எண்ணம் ஏதாவது இருந்துச்சுன்னா என்ன என்ன வேணாலும் பண்ணுங்க, அவங்க மேலே கை வைக்காதீங்க. நான் ஒன்று வீட்டில் இருப்பேன், இல்லை நான் ஆஃபீஸில் இருப்பேன். என்ன என்ன வேணாலும் செய்யுங்க. நண்பர்களே, தோழர்களே, நம்மளோட அரசியல் பயணம் இன்னும் ஸ்ட்ராங்காக, இன்னும் தைரியத்தோட கண்டினியூ ஆகும். Thank you.
இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? முதல்ல அங்கே கரூரில் இறந்த குடும்பத்துக்கு வந்து டீப்பஸ்ட் கண்டோலன்ஸ் சொல்லிக்கிறேன். அங்கே வந்து நாற்பத்தி ஒரு பேர் இறந்துட்டான்னு சொல்லியிருக்காங்க. சின்ன பசங்க, நிறைய லேடிஸு, ப்ரெக்னெண்ட்டான லேடிஸில் கூட அங்கே போயிருக்காங்க. அவ்வளோ சொல்லியும் லேடிஸ்லாம் போகக்கூடாது, அந்த சின்ன பசங்களை கூப்பிட்டு வரக்கூடாதுன்னு சொல்லியும் நிறைய பேர் வந்து கூட்டிகிட்டு வந்திருக்காங்க. அது வந்து விஜய் சாரை பார்க்கறதுக்காக வந்திருக்காங்க, அது புரியுது. ஆனால் அந்த க்ரௌடில் வந்துருக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு தான் எல்லாருமே சொன்னாங்க. ஆனால் அவங்க அதையும் மீறி வந்திருக்காங்க. இதை பற்றி நிறைய பேர் வந்து நிறைய சொல்லிகிட்டு இருக்காங்க. இப்போ விஜய் சாரே வந்து அதுக்கான ரிப்ளை வீடியோ தான் போட முடிஞ்சுது. ஏன்னா அந்த இடத்துல போகக்கூடாதுன்னு சொல்லிட்டு நிறைய ரெஸ்ட்ரிக்ஷன் போட்டாங்க. திருப்பி கரூர் அங்கே அந்த ஏரியாவுக்கு போக முடியாத மாதிரி கவர்மெண்ட் சைட்லேருந்து ரெஸ்ட்ரிக்ஷன் போட்டாங்க. இப்போ விஜய் சாருக்கு அரௌண்டில் சொல் சுற்றி இருக்கவங்களுக்கும் வந்து சொல்லிட்டாங்க, இந்த மாதிரி அங்கே போனால் பிரச்சனை, நிறைய பிரச்சனை வர வாய்ப்பு இருக்குதுன்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. அதனால் அவர் போகல. அதனால் வீடியோ மூலிமா இப்போ நிறைய வீடியோ வந்து தப்பு தப்பாக பரவிட்டு இருக்கிறதுக்காக இவரே வந்து வீடியோ போட்டார். ஆனால் வீடியோ மூலியம் தான் சொன்னார். இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு சொல்லிட்டு கமெண்ட்ஸ்.